கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேருடன் ஒரு விசை படகை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து சென்றனர். ஜூலை பதினொன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவல் மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் இருந்து திங்கட்கிழமை நானூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்வளத்துறை அனுமதி பெற்று கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். நள்ளிரவு அதிகாலை கச்சத்தீவு தலைமன்னாருக்கிடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் தாக்குதல் நடத்தி மீன்பிடிக்க விடாமல் விரட்டி அடித்தனர். இதில் ஆரோக்கிய டேன் என்பவரது விசை படகை சிறைப்பிடித்தனர். இலங்கை கடற்படை படகில் இருந்த மீனவர்கள் பெரிக் சீனு, மாலிக், சசிகுமார், முக்குரான், முத்து, சரவணன், காளிதாஸ், செந்தில் ஆகிய ஏழு மீனவர்களை கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றனர். இதில் படகில் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மீனவர்கள் ஏழு பேரையும் மன்னார் நீதியியல் துறை அதிகாரியிடம் ஒப்படைத்தனர். மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக வழக்கு பதிவு செய்தனர். இதன் பின்னர் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். நீதிபதி விசாரணைக்கு பின் பதினொன்றாம் தேதி நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து ஏழு மீனவர்கள் வவுனியா சிறையில் செவ்வாய்க்கிழமை அடைக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடும்பத்தினர் மற்றும் மீனவ சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தற்போது வரை இருபத்தி மூன்று விசை படகுகள் நூற்றி எழுபத்தி நான்கு மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.